அடே கருணாகா, ஏய் இங்க வாடா அப்படியே.
வேணாம், சொல்றத கேள.
என்னடா வேணா? ஏய் நீ என்ன சொல்றது, நான் என்ன கேக்குறது?
வேணாம்.
ஏய் மூட்டா வாய.
இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டது எங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா, இங்க எங்க கூட்டம் வந்தது, நீ கூட்டத்தை கழிக்க அவ்வளவு கஷ்டப்பட்ட.
இளவரசி, இந்த மாபெரும் சபையை கலைக்கிறதுக்கு எம்மா கஷ்டப்பட்டது எங்களுக்கு தான் தெரியும்.
என்னடா என்ன? ஏய் நீ கஷ்டப்படவே தேவையில்லை.
டேய் சூனா பானா அம்மாள சொல்லு.
அடே கருணாகா, ஏழ்மைக்குடியில் பிறந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்ததும் இல்லாமல் நீதிமன்றத்தில் நான் கொலை செய்யவில்லை என்று பொய் வார்த்தை உரைப்பாய்.
அதே கருணாகா.
நிச்சயமாக இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி, இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா? சைலண்ட்.
அமைதி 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 சரண்.
டேய், என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் இவன் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினானே, அதை செவிகுடுத்து கேட்டாயா?
என்ன வார்த்தை அது?
டேய், மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றான். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
இவன்
பாண்டவர்களுக்கும் ஓடிட்டு இருக்கிறான். குடிக்காதடா குடிக்காதடான்னு எவ்வளோ நாள் சொல்லுவேன் நான். 1000 நான் செய்திருந்தாலும் இந்நாட்டு அமைச்சர் நீ இந்நாட்டு
யாரு இவனா? இந்த பொறம்போக்கு பையனா? டேய், இவன் யாருடா இவன்? இவன் எப்பேர் பட்டவன்? வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டிற்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்.
யாரா கேக்குறாளாவோ கூட போய் சண்டை போட்டானா?
அவ அம்மா பெண்ணு ஒரு நாட்டு அமைச்சன் என்று ஒரு மரியாதை சேர் போட்டு உட்கார.
ஏய் ஏய், ஒரு பொட்டை சிரிக்கி ஒரு ஒன்றரை ஆம்பளை மேல நின்னுங்கிறோம், இன்னும் ஆணவமா உக்காருவ.
டேய் டேய், ஒரு ஆம்பளை யாரு, அரை ஆம்பளை யாரு?
நான் ஒரு ஆம்பளை, ஒரு அரை ஆம்பளை.
ஏய்
வேணாம் வேணாம், சின்னம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பாக்குற.
ரெண்டுமே அரை ஆம்பளை தான். ஏய் மூடுற வாய. சீடுனா என்ன பண்ணும்?
இளவரசி எழுந்திரு.
முடியாது முடியாதுடா.
வேண்டாம் சொல்வதற்கே
டேய், அதாவது ஒரு எடுத்து காட்டுடா.
ஏதாவது எடுத்து காட்டண்டா.
என்ன எடுத்து காட்டு?
என்னடா
நான் உதாரணம் எடுத்து காட்டு, ஒரு எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள்.
ஏய் எக்ஸாம்பிள். ஆமாண்டா.
இளவரசி, படிச்ச திமிரை எங்களாண்டே காட்டுறேன்.
என்ன? ஆமா.
உன் சலசலப்புக்கள் அஞ்ச மாட்டோம். இந்நாட்டு அமைச்சர்
டேய் போடா தூர.
ஊமை இருக்கு.
டேய்
படையப்பா படம் பார்த்துட்டு வந்து படா.
இங்க பாருடா, உன்னுடைய உருட்டலுக்கும் உன் மிரட்டலுக்கும் பயப்படுறவன் நான் கிடையாது. நான் யாரு, நான் எப்பேற்பட்டவன்? ஏய், இந்நாட்டு மன்னர் மகள், இந்நாட்டுக்கே இளவரசி. இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து உரிமைகளும் எனக்குண்டு. கேவலம் ஒரு பிச்சைக்காரன் நான் இவன்
செத்துலாண்டா பாடு. நம்ம
நீதிமன்றத்துல நான் பேசக்கூடாதா? டேய், இங்க பாருடா. அதாவது நான் காலாளுடு வேலையை
காலாடையோட வேலையை
கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்டா இவன்.
நல்ல தனால போய் கேடுச்சுன்னா மனுஷன் கறி யாருன்னா சாப்பிடுவாங்களா? மனுஷன் கறி யாருன்னா சாப்பிடுவாங்க?
சாப்பிடுவாங்க.
சாப்பிடுறாங்க.
யாரவ யார் சாப்பிடுறா?
மனுஷன் கறியை சாப்பிடுறாங்க. யூடியூப்ப பாக்கலையா?
யூடியூப்லயா?
அகோரி கலையரசன் ஏன் ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ரத்த
ஏய் இளவரசி வேண்டாம்.
ஏய், ரத்த கொதிப்பு. ஏய், என்னடா? ஏய், மூட்ரா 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 பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது, கவர்மெண்ட் உத்தரவு போட்டிருக்குது. அப்போ உன்னை பயன்படுத்த மாட்டாளா?
ஆமா. ஏய், எதுக்கு பயன்படுத்த போற பிளாஸ்டிக்? எதுக்குடா?
பயன்படுத்தக்கூடாது.
ஏய், எதுக்கு? எதுக்குடா? எதுக்கு? எதுக்குடா? எதுக்கு பயன்படுத்த போற? அப்படியே போட்டு போறது.
பாடியா பாரு பாருன்ற என் மூச்சுல நடக்குது, என் மூச்சுல.
அதுக்கு தடவுன்னு கால் உடஞ்சிக்குது.
ஏய்,
நாளைக்கு இன்னும் எதாவது உடையுமா?
ஆம்பளைக்கு வேலை செய்யறான்னா பொம்பளைக்கு வேலை செய்யறோம்.
உங்களை நான் தூக்கின்னு வந்துடுறானுங்க.
அறியாத பையன் நம்மளுக்கு தான் வயசாகி போச்சு. பத்துலான்னு பார்த்தா
டேய்
ஏய், விட்றா.
குடி குடி
இரு இரு, வாங்க வாங்க வாங்கப்பா வாங்க.
ஏய்
குடி டாவா.
இதுல எங்க நகுதா பாரு. எத்தனை பேர் ரொம்ப பார்த்துருப்போம் நாங்க. உன் ஆளாமா? அடுத்த ரவுண்டு முடிஞ்சிட்டு
ஏய், இப்படி வாடா, இப்படி.
மூணாவது ரவுண்டு நாலாவது.
போய் படுமா, வீட்டுக்காட்டி அம்மா வந்திருக்கிறாங்கல்ல,
டேய், இங்க பாருடா, இங்க இப்படி முன்ன வா. முன்ன தாண்டா, இப்படி வாடா முன்ன.
உன்னை தாண்டா
ஆமாண்டா, வாடா.
வா. இதுல கை கட்டு.
ஏய், போடுறா முட்டி, முட்டி போடுறா.
முட்டி போடவா?
ஆமா.
அந்த பழக்கம் இல்லையே.
நாங்க எத்தனை பேரை நாங்க முட்டி போட வச்சுக்கிறோம்.
ஏய், இது என்னாடு, நான் சொல்றதான் நீ செய்யணும். அந்த பயம் இருக்கட்டும்.
ஏய் போடு.
போடுறா முட்டி. டேய், போடுறா.
ஏய் என் நாட்டு அமைச்சனா
ஏய்,
என்னவோ உத போக போறோம் இப்ப பாரு.
இந்நாட்டு அமைச்சரா? ஆமா. டேய், என்னுடைய தந்தை எதற்காக இவனுக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க என்பதற்காக.
ஆனா டேய், இந்த புறம்போக்கு பையன் இருக்கிறானே, பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளை அடிப்பதும் கொலை தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
உடம்புக்குது நாங்க செய்வோம், நாங்க மாட்டினா நாங்க ஓத வாங்க போறோம்.
என்ன உடம்புக்கு நீ செய்வ?
வேண்டாம் வேண்டாம் இளவரசி, வேண்டாம் வேணாம், எடுத்துடு, வேணாம்.
என்னடா என்ன வேணாம்? என்ன எடுத்து? ஏய், ஓட போற.
இன்னும் இருக்கிற பாரு கம்முன்னு மறக்க கூடாது. அவள
டேய், ஆமா, 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், அதை எங்கட வைக்கிறோம்?
குங்குமம் நெத்தியில திலகமாக வைக்கின்றோம், பூஜை அறையிலே வணங்குவதற்காக வைக்கின்றோம்.
பிறகு 500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், அந்த செருப்பை எங்க விடுறோம்?
செருப்பு வாயற்படிக்கு வெளியே விடுகிறோம்.
அப்படி செருப்புக்கு சமம்.
செருப்பு செருப்பு வாசப்பள்ளி வெளில வர செருப்பு செருப்பு.
அப்புறம் செருப்பு, செருப்பின் சிறப்பறியாதவளே, ஒரு செருப்பு 14 வருடம் ஒரு நாட்டையே ஆண்டிருக்கிறது ராமாயணத்தில்.
அதை கேட்டு நான் என்னடா பண்ண போறேன்? எனக்கு அதெல்லாம் வேண்டாம், தேவையில்லடா எனக்கு அதெல்லாம்.
செருப்பை பத்தி சொல்லாத, வேணாம்.
ஏய், வாய முடுற.
ஆட்டோ டொக்கு வந்துடும் சார்.
டேய், இவன் யார் இவன்?
ஏமா
இந்த பிள்ளைக பையன் யார் இவன்?
பிள்ளைக்காவா?
ஆமா,
பிள்ளைக்காவா?
பிள்ளைகா தாண்டா,
என்னக்கா சுண்டக்கா வாழைக்கா புடலங்கா, அது நான் பிள்ளைக்கா.
பிள்ளைகா. இது புது காய் பாக்குறியா?
காய் காட்டுறான் நான் பார்க்கணும்.
ஆமா. ஏய்,
கன்னி கோயில் வாங்க மாரி காட்டுறான கண்ண.
இதுக்கப்புறம் நீ வாழை திறந்த வாழை கோலை விட்டு ஆட்டிடுவேன்.
ஆட்டுவேன் ஆட்டுவேன்.
டேய், ஆமா, இவன் யார் இவன்? இவன் எப்பேற்பட்டவன்? இவனோ ஒரு எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை.
ஆனா துள்ளுட்டு போறேன் செத்துற பாடு. இதே வார்த்தை என்ன கேட்டிருந்தா 10 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி காய்ச்சி கொடுத்துட்டு நான் செத்து போயிருப்பேன். நானா தான்.
ஏ தாம சீக்கிரம் வாடா.
ஏய், அவன் யாரு?
தாமு சி எச்ச எச்ச
ராமுவா? இவனோ எச்சைகளை.
மிஸ்டர் எச்ச இலை.
ஏய், அந்த நாய்க்கு மாதிரி. ஏய், எதை முறைச்சு பார்த்து கிடக்குது?
அது என்னன்னு தெரியல.
இப்படி ஏய், இங்க பாருங்க, இப்படி என்ன பாத்துக்கிற? ஏய், அவன் யார் அவன்?
மிஸ்டர் எச்ச இலை, வெறும் எச்ச இலை.
ஏய், அந்த நாய்க்கு மரியாதை கொடுக்காத. ஆனா நீ, ஆனா நீ, ஆனா நீ ஒரு நாய் நக்கரை.
ஆனா நான் ஐயம் நான்.
அட நாய் நக்கன இலை, அட எச்ச இலை.
ஏய் இளவரசி, எச்ச இலைன்னு கேக்கற,
கேட்கிற
ஆமாண்டா.
நான் நக்கன இலைன்னு கேக்கற. வேணாம் வேணாம் இளவரசி, வேணாம்.
என்ன வேணாம்? ஏய், நீ இப்ப என்ன தர போறேன்னு இப்ப வேணாம் வேணாம் நிக்கிற. ஏய், இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
என்னது
தர்மத்தில் வாழ்வு தன்னை சூதுகவும்.
சூத்து கைவுமா?
காது கேட்காத செவிட்டு முண்டன.
என்ன கைவுமா?
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
கவும் கவும் பின்னாடி கைவோம்.
என்னது கவுங்க? மீண்டும் தர்மமே வெல்லும். ஏய், இன்று தப்பித்து விடலாம் என்றாவது நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய். அப்பொழுது ஏய், உங்கள் இருவருக்கும் தகுந்ததை வர போட.
சரிதான் போடு. அவனை சஜைக்க. டைமாத டைமாத டைமாத
இங்கே ஒரு நொண்டி
செல்லா வெட்டிக்கார மாமாவை பாரு, மொத்தக்கார மாமா பாரு, பொட்ட மாமா.
பார்க்க மாட்டேன். தாய் பட்டதையா ஒரு பொட்ட சிரிக்கு எம்மா பொட்டுடாவா? ஏய், வாழ்வுதானே சூது கவுமா சூது உறவாடி கெடுக்கணும்.
தர்மத்தின் வாழ்வுதனை பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தால், ஒரு விளக்கு அணைத்தால், ஒருத்த வீட்டு தாலி அறுத்தா, ஆடா தாலி அறுத்த பாடு சூழ்ச்சிகள் செய்ய வேண்டும்.
நேற்றை பார்க்க முடியும், நம்ம வீட்டு எரியும், நம்ம தாலி. ஏய்,
இந்நாட்டு ஆட்சி நம்மை அவமதித்த இளவரசியை
ஆட்சியை பிடிக்க வேண்டும். ஆமாண்டா, பழி தீர்க்க வேண்டும். புறப்பாடு.
ஆமா, என்ன இது? விடிந்தால் வெள்ளிக்கிழமை, அண்ணனுக்கும் அடிமுடி சுட்டு விழா, எனக்கு பிறந்த நாள் விழா. இதை இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று என்னுடைய தாய் விழா ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார். அனுதினமும் என்னுடைய கரத்தினால் அண்ணனுக்கு பால் கொடுப்பது வழக்கம் அல்லவா? சரி சரி, ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக அண்ணனுக்கு பாலை கொடுக்க வேண்டும். எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா? ஓல குருத்தோல காத்தல காடுது கண்ணனை தேடுது, வாழகில வாழ வாசலில் ஆடுது மேல.
கொல்ல துருத்தோல காத்துல ஆடுது கல்யாண வாழையில வாழ வாசலில் ஆடுது கல்யாண காத்தாடுது. ஆஹா லலலலலல.
ஐயா, இதுதான் சமயம்.
வாடா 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 வாடா, சரியான நேரம்.
நாளை மணிமுடி சூட்டு விழா, பிறந்த நாள் விழா.
ஆமாடா.
பார்த்தாயா இளவரசி அனுதினமோ தன் அண்ணனுக்கு பால் கொண்டு எப்பா ரத்தப்பா
ஏய், பால் கொடுப்பது வணக்கம். இப்போது அந்த பாலில் கலந்து பணியை அந்த இளவரசி மீது போட வேண்டும்.
சந்தனத்தை பூசாமே சம்பந்தத்தை பேசாமே செய்தது என்ன காத்தும் பூ பூசாமே. சந்தனத்தை பூசாமே சம்பந்தத்தை பேசாமே செய்தது என்ன காத்தும் பூ பூசாமே. இதுவும் பொதுவா இலக்கணம் தானோ இயற்கை எழுதும் இலக்கியமோ மேகமொரு ஈரச்சீல வானத்தில காய போன தூவமழ காதல போன தினமோ. அப்பப்பா என்ன இது? அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன், அண்ணனை காணவில்லையே. அண்ணா எங்கதான் போயிருப்பாரு? அண்ணா, அம்மா
மகேஸ்வரி, என்னம்மா என்ன தலைமையை பேசிக் கொண்டிருக்கின்றாய்? என்னம்மா
அம்மா, அண்ணனுக்காக பால் கொண்டு வந்தம்மா.
அண்ணனுக்காக?
அண்ணன் தினமும் நான் தானே கொடுப்பது வழக்கம்.
ஆமா.
அதனால அண்ணனுக்கு பால் கொடுக்கலான்னு கொண்டு வந்தேன். அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டு அண்ணனை காணவே இல்லை.
அப்படியா?
உங்களுக்கு இந்த பக்கம் என்ன வேலை?
இந்த அரண்மனையிலே அண்ணனுக்கு மணிமணி சூட்டு விழாவோ உனக்கு பிறந்தநாள் விழாவோ கொண்டாட வேண்டும். இந்த செய்தியை உன்னிடத்திலும் உன் அண்ணனிடத்திலும் உரைக்கலாம் என்று உங்களை தேடி வந்தேன்.
அப்படியா?
ஆமா ஆமா. அண்ணனை பாத்தியா?
சரிங்கம்மா சரிங்கம்மா, நான் பார்க்கிறேம்மா.
பார்க்கல?
பார்க்கல.
சரி சரி, அண்ணனை தேடி வரேன்.
நாளை எனக்கு மணிமுடி சுட்டு விழா. என் மனமோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த நாட்டை சுற்றி வர வரலாம். இன்னொரு வேதனை இவர்களுக்கு வேடிக்கை. இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடிக்கை. எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன? உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன? உடல் மட்டுமே கருப்பு, ஆனால் உயரம் என்றும் சிவப்பு. ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவர் ஆவார், பல வழி கடந்தார் தாழ்ந்தவராவார்.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
ஆஹா, நாட்டை எல்லாம் சுற்றி பார்த்து விட்டு என் அரண்மனைக்கு புறப்பட வேண்டும். என் அன்னையை பார்க்க வேண்டுமே. இப்போது புறப்படலாம், என் அன்னையை பார்க்கலாம். அம்மா
அண்ணா, ஆமா, எங்கண்ணா போயிருந்தீங்க?
தங்கா, தங்கா, என் நாட்டை எல்லாம் சுற்றி பார்க்கலாம் என்று சென்று வந்தம்மா.
உங்களை எங்கெல்லாம் தேடி பாக்குறது? அப்படியா அண்ணா?
என்னம்மா?
விடிந்தால் வெள்ளிக்கிழமை, உங்களுக்கு மணிமுடி சுட்டு விழா, எனக்கு பிறந்தநாள் விழா, இது இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று
உண்மைதான். அன்னை உரைத்திருக்கின்றார்கள்.
அண்ணா, அனுதினமும் என்னுடைய கரத்தினால் நீங்கள் பால் அருந்துவது வழக்கம்.
உண்மைதான்.
அதனால உங்களுக்கு பால் எடுத்துட்டு வந்திருக்கேன் அண்ணா, சாப்பிடுங்க.
அப்படியம்மா? சரி விடுமா தங்கா, பால் குடிக்க போதுமா?
குடிங்கண்ணா, குடிண்ணா.
குடிக்க போதுமா? ஆகட்டும்மா. ஐயோ தங்கா, பார்த்தாயா, நான் மறந்தே போய்விட்டேன் தங்கா.
என்னண்ணா?
இருந்தாலும் அது தினமும் காலையில இருந்து இன்னும் நான் குளிக்கவே இல்லை, பல் கூட துலக்கவில்லைம்மா.
மதன்குமார், உன்னை எங்கெல்லாம் தேடி வருவது? என்னப்பா எங்க போயிருந்த? மறந்து விட்டியா?
நான் மறக்கலம்மா. தங்கை பால் கொண்டு வந்தால் அந்த பாலை நான் குடிக்க வேண்டும் என்று உரைத்த வேறொன்று கிடையாதம்மா.
அப்படியா? ஏண்டா உன்னை தேடி தேடி எனக்கு அலட்சி ஆகிவிட்டது.
அப்படியா?
அதனால இந்த பாலை நான் அருந்தனே.
அம்மா
நீ குடிக்க போறியா?
என்னடி?
என்னம்மா பண்றீங்க?
ஏன்?
அண்ணனுக்காக கொண்டு வந்த பால் அதை கொடுங்க, அண்ணனுக்கு தான் கொடுக்கணும்.
இல்ல இல்ல, எனக்கு களைப்பா இருக்கு, இந்த பாலை நான் அருந்த போறேன்.
அப்படியா?
வேண்டாமா?
சரி, நீங்க குடிக்க போறீங்க. சரி,
ஆ ஆ அம்மா, கொலை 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 கொலை,
என்னதுங்க?
கொலை கொலை கொலை,
மாபெரும் கொலை. இந்த நாட்டிலே கொலை நடக்கப் போகிறது.
மகாராஜா அவர்களே, உங்களுக்கு ஆபத்து வந்து விட்டது,
என்ன கொலை?
ஆபத்தா?
ஆபத்து.
ஆபத்து வந்து விட்டது.
என்ன ஆபத்து? யாரால் ஆபத்து?
இளவரசே, இளவரசே, ஆபத்து.
என்ன ஆபத்து?
என்ன ஆபத்து தெரியுமா? இந்த பாலில் விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
பால விஷமா?
ஆமா,
என்னடா பால் விஷம் சொல்றாங்க?
அம்மா எச்ச இலை நாய் நக்கணையா?
ஐயோ
என்ன உரைக்கின்ற பாலில் விஷம் கலந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்?
இளவரசி, சந்தேகம் வந்தால் நம்முடைய அரசாங்க
ஐயா, சந்தேகம் இருந்தா
அரசாங்கத்துல இருக்க வேண்டிய என்ன இருக்கு? அரசாங்கம்
அரசாங்க
அரண்மனையில வளர்ப்பு நாய் வளர்த்து வைத்திருக்கிறோம் அல்லவா,
அரண்மனை.
ஆமா.
ஆமா, கொண்டு போய் போடு.
அந்த நாய்க்கு எடுத்துமே ஊத்துற.
வாடா வாடா சீக்கிரம் வாடா. ஏய் பாத்துடா பாத்துடா.
ஏ முகில் நாயே, ஏ முகில் நாயே, சீக்கிரம் வா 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 வா. அம்மா,
என்ன ஆச்சு?
என்ன என்னாச்சு?
என்ன ஆச்சு?
ஆசையோடு பாசமோடு நாம் வளர்த்த நாய் இறந்து விட்டதையா.
பலத்த நாயி
ஐயோ ஆண்டவா! ஆமா, அந்த பாலில் விஷத்தை யார் கலந்திருப்பார்கள்?
மகனே,
உன்னுடைய தங்கை
ஐயோ
என் தங்கையா?
என்னது
அம்மா, சத்தியமாக சொல்கின்றேன், பாலில்
மகேஸ்வரிதான்.
பால்ல விஷம் கலந்து, பால்ல விஷமா?
எப்படி வச்சு வந்து எனக்கு தெரியாதம்மா. என்னுடைய வார்த்தை நம்புங்களம்மா, நான் தவறு செய்யவில்லை அம்மா.
எதற்காக என் தங்கை பாலிலே விஷம் கலக்க வேண்டும்? என்ன காரணம்?
அதற்கும் காரணம் உண்டு.
என்ன காரணம்?
முன்பு நேரத்திலே தன்னுடைய தங்கையை கற்பழித்து கொலை செய்து விட்டான் என்று நீதி கேட்க வந்தானே ஒரு ஏழை சுந்தர், அந்த சுந்தருக்கு சரியான நீதி உடைய தாய் வழங்கவில்லை என்று
ஆமா, வழங்கவில்லை என்று.
அந்த ஏழை சுந்தர மீது உடைய தங்கைக்கு கள்ள காதல்
ஐயோ அண்ணா, அண்ணா,
என்னது கள்ள காதலா?
உண்மை
மகனே,
அண்ணா, என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா.
உண்மை, இதுதான் உண்மை.
அண்ணா, நீதிமன்றத்தில் அவனுடைய முகத்தை விட நான் பார்க்கவில்லை. உன்னோடு பிறந்தவள் நான் இப்பேற்பட்ட தவறை செய்திருப்பேன் அண்ணா. அம்மா, நீங்களாவது எடுத்து சொல்லுங்கள் அம்மா, நான் தவறு செய்யவில்லை அம்மா, எடுத்து சொல்லுங்கள் அம்மா.
இல்ல ஐயா, உண்மைதான். அந்த ஏழை சுந்தருக்கு சரியான நீதி வழங்கவில்லை என்று வாழில விஷம் கலந்து உங்க அம்மாவை உன்னைய சாவடித்த.
வழங்கவில்லை என்று மகாராணியை கொல்ல விஷத்தை கலந்தது.
அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, என்றும் இல்லாமல் எதற்காக பால் கொண்டு வந்தாய்?
இல்லைண்ணா,
அவன் மீது கொண்ட காதல் மோகத்தால் தாயை கொல்லலாம் என்று பார்த்தாயி.
இல்லைண்ணா. ஐயோ
நீ என்னுடைய தங்கை அழைத்து என்ன செய்தாய்?
அடிக்காதீங்க, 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 அடிக்காதீங்க,
அடி என்ன செய்தாய்? அந்த உன்னை கொல்லலாயே, என்ன செய்தாய்? என்ன செய்தாய்?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, சொல்லுகாரி.
அண்ணா, அமைச்சருடைய வார்த்தை நம்பி உடன் பிறந்த தங்கை என்று பாராமல் எப்படி மாபெரும் சபையில் என்னை சாட்டை கொண்டு விட்டு எனது நியாயமாக மாட்டா. உங்கள் இருவரையும் கொள்வதற்காக பால் விஷம் நான் கலந்தேனா?
நீதான் செய்தாய்,
இப்பேற்பட்ட தவறு நான் செய்திருப்பேன் அண்ணா.
நீதான் செய்தாய் சதிகாரி.
அண்ணா, ஓ நெஞ்சமே, உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படனும் கொஞ்சமே.
ஆ ஐயோ,
நான் தவறு செய்யவில்லை அண்ணா.
தவறு செய்து விட்டாயே, தவறு செய்து சதிகாரி,
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஐயோ
ஓ நெஞ்சமே உயிரே
விடக்கூடாது அவளை,
இளவரசி, அடிக்காதீங்க பாவம்.
தஞ்சமே,
விட மாட்டேன் அந்த சதிகாரியை.
பார்வைதான் படரும்
நான் தவறு செய்யவில்லை அண்ணா.
அடி பாவி,
கொஞ்சமே.
ஐயோ,
எச்ச இலை நாய் நக்கிற இலையாடிய.
ஒரு அண்ணான் என்று சொல்லாதே.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படனு கொஞ்சமே. நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பின் உன் பெயரின் ஓசை
நம்பாதீங்க,
தவறு செய்து விட்டாயடி,
ஓசைதான்.
நம்பாதீங்க.
தந்தையை கொன்று விட்டாயே.
ஐயோ
சதிகாரி, ஆட்டக்காரி, சதிகாரி, ஆடிச்சு
போடு
இளவரசி, அடிக்காதீங்க இளவரசி, பாவம் சின்ன பையன்.
விடக்கூட மாட்டேன் அவளை, விடவே மாட்டேன். சதிகாரியை தவறு செய்து விட்டாயடி. அடி பாசக்காரி,
போடு போடு.
உயிரிலே உன் பெயரை எழுதினேன், அருகிலே இல்லை என்று உருகினேன். அண்ணா
உயிரிலே உன் பெயரை எழுதினேன், அருகிலே இல்லை என்று உருகினேன்.
சதிகாரி, ஆடிச்சு.
உயிரிலே உன் பெயரை எழுதினேன், அருகிலே இல்லை என்று உருகினேன்.
ஆ, நம்பாதீங்க. ஐயோ, சாவடிக்க பார்த்தாலே.
மலையிலே செம்பருத்தி மலையிலே அலைகின்றேன் இன்று ஒரு முடிவிலே. என் அன்பே என் நெஞ்சே என் ஆசை வீணன்பே, வா வா உயிரே ஓடி வா, வாசல் திறந்தேன் வாழவா.
தவறு செய்து விட்டாயே, தந்தையை கொன்று விட்டாயே.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படரும் கொஞ்சமே.
பாவி, தாயை கொல்லலாம் என்று நினைத்தாயா? தாயை கொல்லலாம் கொல்லலாம் என்று நினைத்தாயா?
அடிக்காதீங்க அடிக்காதீங்க பாவம் சின்ன பையன்.
விடக்கூடாத அவளை, விடக்கூடாது அவளை.
மனதினை தந்துவிட துடிக்கின்றேன், விழிகளில் துன்பமழை வடிக்கின்றேன்.
ஆஹா, ஐயோ, அம்மாவை சாவடிக்க பார்த்தாலே. அடாடாடாடா.
சதிகாரி, சதிகாரி, ஆடி.
மனதினை தந்துவிட துடிக்கிறேன், விழிகளில் துன்ப மழை வடிக்கிறேன்.
மனதினை தந்துவிட துடிக்கின்றேன், விழிகளில் துன்பமழை வடிக்கின்றேன்.
விதியினை வென்றுவிட நினைக்கின்றேன். என் அன்பே, என் அன்பே, என் ஆசை வீணன்பே, வா வா உயிரே ஓடி வா, வாசல் திறந்தேன் வாழவா.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படரும் கொஞ்சமே.
தவறு செய்து விட்டாய் அடி நாசக்காரி.
அண்ணா, சத்தியமாக சொல்கின்றேன், எந்த தவறு நான் செய்யல அண்ணா.
அடிச்சு போது நிறுத்தி அறிவு கட்டடாயி.
ஐயோ அண்ணா,
அடி குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பி, அறிந்து கொண்டே உன்னுடைய அந்தரங்கத்தை, புரிந்து கொண்டே உன்னுடைய துர்புத்தியை கேவலம் அற்ப சுகத்துக்காக தொட்டு அவன் மீது கொண்ட காதல் முகத்தால்
சபாஷ். உண்மை
அண்ணா
தாயை கொல்லலாம் என்று பார்த்தாயி. அடி பாவி, இந்த செயலை செய்ய தகுமா?
இல்லண்ணா, நான் செய்யலண்ணா.
ஐயா, ஒருவேளை அந்த பாலை நீங்க குடிச்சிருந்தா
நீங்கள் இருந்திருந்தால் ஐயோ இளவரசே.
ஐயோ ஐயோ, நானும் இருந்திருப்பேனே, நான் இருந்திருப்பேனே. அதிகாரி,
இப்படி அடி வெறி எடுத்துக்கிற அண்ணனை சாவடிப்பேன்.
அண்ணா, யாரோ ஒருவர் என் மீது வீண்பழி சுமத்துவதற்காக இப்பேற்பட்ட செயலை செய்திருக்கின்றார்கள்.
யாரோ ஒருவர் அந்த பாலை நீதானே கொண்டு வந்தாய்.
இல்லண்ணா,
அப்படி என்றால் அந்த பாலில் விஷம் நீதானே கலந்திருக்க வேண்டும்.
இல்லண்ணா,
அவன் மீது உனக்கு காதல் மோகம் வந்துவிட்டது, அதனால் தான் இந்த செயலை செய்து விட்டாய்.
கிடையாதுண்ணா. ஐயோ.
இனிமேல் நீ எனக்கு தங்கையே கிடையாது, நானும் உனக்கு அண்ணனும் கிடையாது.
சபாஷ். உண்மை.
அம்மா அம்மா,
ராஜா மதன்குமார், என்னடா இது?
தெய்வத்தை சாவ.
நினைப்பதா இல்ல சிந்திப்பதா என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கின்றேன். உன் உடன் பிறந்த சகோதரி அவள்.
உண்மைதான் தாயி. ஐயோ அம்மா, அவளை தங்கை என்று சொல்லாதீர்கள் அம்மா, தங்கை என்று சொல்லாதீர்கள் அம்மா. படுபாவி தவறு செய்து விட்டால் ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை என்று நான் தங்கா தங்கா என்று அழைத்தேனே. ஆனால் அந்த படுபாவி உங்களை கொல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டார். இருந்தாலும் இனிமேல் அவளுக்கு தங்கை கிடையாது, தக்க தண்டனை கொடுங்கள் அம்மா.